வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி Chandru Propertiesஇல் பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா தார் ரோட்டு மேலே இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. 5 லட்சம் தான் சொல்கிறாங்க. தார் ரோட்டு மேலே இருக்க ப்ராப்பர்ட்டி மொத்தமாக 3 ஏக்கர் 66 சென்ட் இருக்குது. இந்த 3 ஏக்கர் 66 சென்ட் இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. ஃப்ளாட்டு போடுறதுக்குலாம் அருமையாக யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆடு மாடு கோழி பண்ணை வைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வேறு ஏதாவது பண்ணை வீடு மாதிரி சின்னதாக மெயின்டைன் பண்ணுறப்ப இருந்தாலும் நீங்கள் பண்ணிக்கலாங்க. ஒரு ஏக்கர் 5 லட்சம், இன்னும் விலை குறையும், அழைச்சி பேசிக்கலாம். இந்த இடம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரு 33 சென்ட்டில் மட்டும் அந்த உயரழுத்த கம்பி போகுதுங்க, காட்டுறேன். அது போயிட்டுருக்கு. அதனால இன்னும் விலை குறையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸ்க்ரீனில் நம்பர் வருது, அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். தூத்துக்குடி மாவட்டத்தில் கடம்பூர் அப்படிங்கிற இடத்துக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. தார் ரோட்லேயே அமைஞ்சிருக்குது. பாருங்கள், இந்த கம்பி போடுறதுனால இன்னும் விலை குறையலாம். அதுவும் ஃபுல்லாலாம் போகலை, ஒரு 33 சென்ட்டில் மட்டும் இந்த கம்பி போயிட்டுருக்குது. மீதி 3 ஏக்கர் 33 சென்ட்டு ஃப்ரீயாக தான் இருக்குது. அதை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். சரி நம்பரு. இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸ்க்ரீன்லேயே நம்பர் வரும், அந்த நம்பருக்கு கால் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.